வணக்கம் நண்பர்களே, மதுரை கடச்சனேந்தலில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரோட்டோடு சேர்த்து 3 சென்ட்டுங்க. ரோடு வந்து 23 அடி ரோடு, வடக்கு பார்த்த வீடு. அதே மாதிரி உள்கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 1100 சதுரடிங்க. விலை வந்து 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, விலை வந்து பேசிக்கலாம், நெகோசபிள் தான். வாங்க வீட்டுக்குள்ளே உள்ளே போய் பார்த்துருவோம். 2 BHK வீடுங்க. சரியா பாருங்கள், இந்த மாதிரி வருது ஏரியா பாருங்கள், ஒண்டர்ஃபுல் லொக்கேஷனுங்க. அதில் பாருங்கள், இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு வீடு சேமான வீடு தாங்க. இந்த வீடு ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா ஒரே அளவு தான், ஒரே வேலை தான். ரெண்டு பேர் அண்ணன் தம்பி இந்த மாதிரி இருக்கிறவங்க சேர்ந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு வீடுமே அவைலபிளாக இருக்குது. 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஒரு வீடுங்க, ரெண்டு வீடுன்னு நினச்சிடாதீங்க. ஒரு வீடு வந்து 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள் பேசிக்கலாம். இந்த மாதிரி 23 அடி ரோடு, லொக்கேஷன் பூரா பாருங்களேன், சூப்பரான லொக்கேஷனுங்க, அருமையாக இருக்குது, பச்சை பசேர்னு இருக்குங்க ஏரியா ஃபுல்லாகவே இப்படி வருதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். வீடு இதில் வந்து இந்த மாருதி ஐட்டம்ஸ், மாருதி கார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காரெல்லாம் வந்து சின்ன காரை வந்து நம்ம வந்து பார்க் பண்ணலாம். பாருங்கள், மேலே எல்லாமே எல்இடி சேனல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது இரவு நேரத்தில் பார்க்கும்பொழுது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து போரெல்லாம் வந்துடுது. செப்டிக் டேங்க் இந்த இடத்துல வந்துடுது. இதில் வந்து ஜென்ரல் டாய்லெட் ஒன்று உள்ளே வந்துடுது. பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. போர் இந்த மாதிரி வந்துடுது, செப்டிக் டேங்க் இந்த மாதிரி வந்துடுது. உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா வலது பக்கத்துலேயே இந்த மாதிரி வந்து ஒரு ஜென்ரல் டாய்லெட் வந்துடுது. பாருங்கள், இங்கே பாருங்கள், இது ஸ்டெப்ஸ் எல்லாம் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி டோர் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், இந்த திண்ணை இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பழைய மெத்தடு, இந்த திண்ணையெல்லாம் இருக்கிறது. அதில் பாருங்களேன், அந்த இதில் இன்வெர்டர் வச்சுக்கலாம் கீழே, அதுக்காக கொடுத்துருக்காங்க இன்வெர்டருக்கு. இன்வெர்டருக்கு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் அழகாக வருது. அதில் பாருங்கள், இது தேக்கு மர டோரு, ஒண்டர்ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி நல்லா அழகாக இருக்குது, நேச்சுரலாக இருக்குது. தெரியுதுங்களா? இப்படி வருது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பாருங்கள், ஹால் பாருங்கள், ஒரு 200 சதுரடி இருக்கக்கூடிய ஹாலுங்க. மேலே பூரா பாருங்களேன் ஜாங்கிலியர் லேம்ப்பு, அதை சுற்றி வந்து எல்இடி சேனல் ஒர்க்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த டைலுக்கு அதுக்கும் பாருங்களேன், டைலில் ரிஃப்ளெக்ட் ஆகுது, தெரியுதுங்களா? பார்த்தீங்களா? கீழேயே வந்து தரையிலேயே லைட்டு போட்ட மாதிரி ஒரு இமேஜ் தெரியுதா? அது வந்து அதுலேருந்து மேலேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லான ஒரு அருமையான வீடு. அப்படி இங்கே வாங்க, இந்த சுவரை பாருங்களேன், அருமையான காப்பர் டிசைனுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நேர்த்தியாக இருக்குங்க.
தெரியுதா? இப்படி வருதுங்க ஓப்பன் கிச்சனு. அதை ஓப்பன் கிச்சன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு இப்படி வருது. நல்லா இருக்குங்களா? அதாவது இங்கே வந்து ஹாலில் இந்த அழகான ஒரு டைலு, அதே மாதிரி கிச்சனில் ஒரு டைலு, கிச்சனு இந்த ரெண்டு பெட்ரூமெல்லாம் ஒரு டைலுங்க. பாருங்கள், கிச்சன் டாப்பெல்லாம் பாருங்களேன், கிரானைட்டில் நல்லா அழகாக போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சன், கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே இருக்குது. டைல் ஒர்க் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த டஃபன் கிளாஸ் ஒர்க் எல்லாமே பாருங்கள். மேலே இருக்கிற அந்த லாஃப்ட் கபோர்டு எல்லாமே நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. டஃபன் கிளாஸ் ஒர்க்கு, அந்த செல்ஃபெல்லாம் பாருங்கள், நல்லா அகலமாகவே இருக்குது. சுற்றி வர 1.5 அடி போட்டிருக்காங்க. எல்லா பக்கம் ஜன்னல் இருக்குது. இருந்தாலும் இங்கே ஓடிஎஸ் தனியாக கொடுத்துருக்குறாரு. வீட்டில் வந்து எப்பொழுதும் காற்றோட்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஓடிஎஸ் கொடுத்து இந்த லாண்ட்ரி ஏரியா கொடுத்துருக்குறாங்க. அங்கே பாருங்கள், அந்த குழாய் வருது, இந்த ப்ளக் பாயிண்ட் வருது. இங்கே வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். இங்கிட்டும் குழாயெல்லாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இதில் பாருங்கள், இந்த குழாயெல்லாம் வந்து இது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், எப்படி வேணாலும் நிமித்திக்கலாம். இந்த குழாய் வந்து இப்படி வளைச்செல்லாம் இப்படி நிமித்தி இப்படிலாம் பண்ணக்கூடிய ஒரு குழாய் இருக்குது. இதில் வந்து அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணுற அந்த ட்ரே இருக்குது. அப்படியே வாங்க, இங்கே பாருங்கள் பெட்ரூமை. இது ஒண்டர்ஃபுல் பெட்ரூமாக இருக்குது. மேலெல்லாம் அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, எல்இடி ஒர்க்கு. நல்லா ஒரு 120 சதுரடிக்கு குறையாத பெட்ரூமுங்க. பாருங்க, தெரியுதா? இப்படி வருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள், லாஃப்ட் கபோர்டு, அந்த செல்ஃப் கபோர்டு எல்லாமே அருமையாக பண்ணியிருக்காங்க. உள்ளே பாருங்க, இந்த மாதிரி வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. டைலெல்லாம் பாருங்கள், வெஸ்டர்ன் டாய்லெட்லேயும் 4க்கு 2 டைலு ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே இங்கே வாங்க, இன்னொரு பெட்ரூம் பார்த்துருவோம். இதில் பாருங்கள், இது வந்து 10க்கு 10 வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இதுலேயும் மேலெல்லாம் பாருங்கள், நல்லா அழகாக அந்த எல்இடி ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சேனல் ஒர்க்லாம் நல்லா இருக்குது. டைல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வருது. அப்படியே மாடிக்கு போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி வருதுங்க ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள். மாடியில் சேஃப்டி கிட் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த இது கொடுத்துருக்காங்கங்க. அது என்னது, இந்த மேலே ஒரு இது அடிப்பாங்க, டாம் ப்ரூஃப்னு சொல்லி, அதை அடிச்சிட்டிங்கன்னா ஹீட்டே இருக்காது. இப்படி நான் நடக்கிறேன், மணி எப்படி பார்த்தாலும் ஒரு மணிக்கிட்ட இருக்கும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், காலில் செப்பல் போடல, ஒத்த போட்டு ஹீட்டு கிடையாதுங்க, அப்படி இருக்குது. 1000 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் கொடுத்துருக்குறாங்க. தண்ணி நல்ல தண்ணியாக இருக்குது. லொக்கேஷன் பூரா அருமையாக இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக ரெசிடென்சியல் ஏரியா தாங்க, ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். ஈவினிங் டைமில் பாருங்கள், இந்த மலை ரொம்ப பக்கத்தில் தெரியுதுங்க. அந்த யானை மலை நல்லா இருக்குங்க. லொக்கேஷன் சூப்பராக இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது, ரேட்டு நமக்கு ஃப்ளெக்சிபிளாக வருது. அது மட்டும் இல்லை, இந்த துவைக்கிற கல், இந்த தொட்டி, இதெல்லாம் வந்து நான் இது வரைக்கும் போட்ட வீட்டில் எந்த வீட்லேயுமே நான் அதை பார்க்கல. தெரியுதுங்களா? இந்த குழாயிலேருந்து இந்த தொட்டியில் நிறையா தண்ணி வரும். இதை எடுத்து நம்ம இதில் கையாலேயே நம்ம அடித்து வாஷ் பண்ணி துவைச்சிக்கலாம், துணிகளை துவைச்சிக்கலாம். துவைச்சி நம்ம இங்கே உள்ள மாடியில், மொட்டை மாடியில் நம்ம காய போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருக்குங்க. நல்ல அருமையான வீடாக இருக்குது. நல்ல இன்ஜினியரோடைய கட்டுமானம் வந்து பழைய முறைகளையும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பழைய முறைகள்ங்க. இதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். வாஷிங் மிஷினில் போயிட்டோம், வாஷிங் மிஷினில் துவைச்சோம், எடுத்துகிட்டு வந்து காய போட்டோம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வந்துட்டோம். இருந்தாலும் அந்த உடல் உழைப்பை வந்து நம்ம கொடுத்தோம்னா நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படின்றத வந்து அந்த இன்ஜினியர் வந்து நல்லா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை பண்ணியிருக்காங்க ஒரு வேலையாக. அது நல்லா இருக்குது. சரிங்களா? மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களுக்கு நம்மளுடைய அந்த நம்பர் கொடுத்துருப்போம் வீடியோலேயே, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்குங்க. சரிங்களா? நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.